Yasco shirts and dhotis.
Prime minister உபயோகப்படுத்துற plane ஒன்று இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் ஒன்னு, அதான் ஸ்பெஷல் பிளேன். அந்த ஸ்பெஷல் பிளேன்லாம் எனக்கும் தரணும், நான் என்னையும் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பணும். ரெண்டு முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அப்புறம் சஞ்சீவ் கன்னா சீஃப் ஜஸ்டிஸா இருந்த பொழுது பிரதமர்கிட்ட ஒரு மெசேஜ் சொன்னார். அதுவும் தங்கருக்கு பிடிக்கல. திரிணாமுல் தலைவர் கல்யாண் பானர்ஜி அவரை மிமிக்ரி பண்ணும்பொழுது ராகுல் காந்தி செல்போன்ல அதை எடுத்தார், வீடியோ எடுத்தார். இந்த காட்சியில நம்ம பார்த்தோம். இவரை ரொம்ப தாக்கினாங்க. இவரை இந்த சம்பவத்துக்கு பிறகு என்ன நினைச்சாரு, நானும் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் சொல்லி இவங்களுக்கெல்லாம் விருந்து அழைத்தார் வீட்டுக்கு.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கர்கே அவை கூடினோன்னு எழுந்து நிற்கிறார். தங்கர் அவரை தடுக்கல. இது அலோவ் பண்ணதை பிரதமர் பார்த்தார். இவருக்கு என்ன ஆர்வம் அந்த மேட்டர்ல?
ஆக மதியம் ஒரு மணியிலிருந்து இந்த நான்கு முப்பதுக்குள்ள பாஜகவுக்கும் குறிப்பாக மோடி அவர்களுக்கும் கூட நம்ம சொல்லலாம், தன்கர் அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த விவாதம் என்னவாக இருக்கிறது, அதற்கு பிறகுதான் இந்த ராஜினாமா முடிவு. Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கருடைய திடீர் ராஜினாமா பல விவாதங்களை கிளப்பி இருக்கிறது. இது குறித்து டெல்லியில் இருந்து பத்திரிகையாளர் திரு shekhar iyer அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
ஜெக்தீப் தன்கர் அவர்களுடைய அந்த திடீர் ராஜினாமா அது தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவா அல்லது கட்டாயப்படுத்தப்பட்டாரா?
இல்ல, அவரு அவர் மேல ஒரு கட்டாயம் ஒண்ணும் வரல. ஆனா சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கடந்த திங்கட்கிழமை நடந்த சில சம்பவங்கள், அது முன்பாக சில சம்பவங்கள், அவர் மனசுலேயே ஒரு குழப்பம் வந்துட்டே இருந்தது. அதாவது இதை பார்த்தீங்கன்னா அவருக்கு டிசம்பர் மாதம், போன டிசம்பர் மாதம் அவருக்கு எதிர்த்து எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்காக ஒரு மசோதா இருந்தது. அந்த மசோதாவை கொண்டு வந்தது காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், எல்லா எதிர்கட்சிகளும் கொண்டு வந்தாங்க. அவர் சரியாக செயல்படுவது இல்லை, ஆகையால் அவரை நீக்க வேண்டும் என்று ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்தாங்க, நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை துணைத் தலைவர், அதாவது டெபுட்டி சேர்மன் ஹரிவன்ஷ் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணார். ரிஜெக்ட் பண்ணும்போது சில டெக்னிக்கல் இஷ்யூ கொண்டு ரிஜெக்ட் பண்ணிட்டார். அப்போலேருந்து இவருக்கு என்ன வருத்தம்னா, எந்த எனக்கு ஆளுங்கட்சியினர் எனக்கு பெரிய ஆதரவு கொடுக்கல, எனக்கு பெரிய சப்போர்ட்ல வரல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அரசு தரப்புல ரிஜெக்ட் ஆச்சு. ஆனா இதை வச்சுன்னு ஒரு பெரிய எதிர்கட்சி மேல அவங்க தாக்குதலும் செய்யல, எனக்கு பெரிய ஆதரவு வெளிப்படையாக யாருமே பெரிய ஆதரவு தரல.
அப்படின்னு அவருக்கு மனசுல ஒரு வருத்தம் ஒண்ணு. அதாவது இன்னும் எதிர்கட்சிகளை தாக்கி இருக்கணும் பிரதமர் லெவல்ல எல்லாரும் பண்ணி. ஆனா அரசை பொறுத்து மட்டும், ஆளுங்கட்சி பாஜக பொறுத்து மட்டும் என்னன்னா இந்த மேட்டர் முடிச்சு போச்சு, இது எங்க வருது, இதை விட்டுட்டாங்க. இவருக்கு அப்பல இருந்து இவர் என்ன நினைச்சாரு, சரி நானும் கொஞ்சம் பிஆர் பண்ணணும் அந்த எதிர்கட்சிகளோட. அதனால இவர் என்ன பண்ணாரு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவரை மிமிக்ரி எல்லாம் பண்ணாங்க எதிர்கட்சிக்காரங்க. குறிப்பிட்டதா பாத்தீங்கன்னா திரிணாமுல் தலைவர் கல்யாண் பானர்ஜி அவரை மிமிக்ரி பண்ணும்பொழுது ராகுல் காந்தி செல்போன்ல அதை எடுத்தார், வீடியோ எடுத்தார். இந்த காட்சியில நம்ம பார்த்தோம். இவரை ரொம்ப தாக்கினாங்க. இவரை இந்த சம்பவத்துக்கு பிறகு என்ன நினைச்சாரு, நானும் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் சொல்லி இவங்களுக்கெல்லாம் விருந்து அழைத்தார் வீட்டுக்கு. இவர் பேசும்போதெல்லாம் கொஞ்சம் அரசை தாக்குற மாதிரி பேச ஆரம்பிச்சார். இப்ப சமீபத்துல என்ன ஆச்சுன்னா, நான் சொல்வது ஒரு பதினைந்து நாள் முன்பு மூணு எதிர்கட்சி தலைவர்கள் அவரை போய் சந்தித்தார்கள். சந்தித்த போது இவர் எந்த காரணம் கொண்டோ தெரியல, பிரதமரை பத்தியும் நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பத்தியும் ரொம்ப தாக்கி பேசினார். அந்த மூணு தலைவர்களுக்கே ஆச்சரியமா இருந்தது. என்ன அப்படி என்ன இவ இவருக்கு என்ன ப்ராப்ளம், ஏன் இல்ல எனக்கு வெளிநாடெல்லாம் சுத்தணும், இப்போ முன்ன இருந்த துணை ஜனாதிபதி வந்து பல வெளிநாடுகளுக்கு ஆபீஷியல் விசிட்ல போயிருக்காங்க, அவங்களுக்காக பிரைம் மினிஸ்டர் வந்து, அதாவது பிரைம் மினிஸ்டர் உபயோகப்படுத்துற பிளேன் ஒன்று இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் ஒன்னு, அதான் ஸ்பெஷல் பிளேன். அந்த ஸ்பெஷல் பிளேன்லாம் எனக்கும் தரணும், நான் என்னையும் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பணும். எப்படி ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் எப்படி போறாங்களோ ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு முன்னே போயிருக்காங்க, வைஸ் பிரசிடென்ட் போயிருக்காங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஒன்றும் வரல. எனக்கு இங்கே ஒன்று ரெண்டு இடம் போனாரு, அதிகமா இல்லைன்னுங்கிறத பத்தி எல்லாம் பேசினார்.
எந்த தலைவர்களுடன் அவர் பேசினார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா.
இல்ல இல்ல அவர் தொடர்ந்து பல தலைவர்களோட இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதுல அதிகமாக தாக்கினது இந்த பிரதமரையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் ஒரு பர்டிகுலர் தலைவர்கிட்ட, இந்த மூணு தலைவர்கிட்ட பேசியிருக்காரு. அதுல ஒரு தலைவர் பாருங்க, அந்த ஒரு தலைவர் வந்து என்ன பண்ணாரு, அமித்ஷாட்ட வந்து சொல்லிட்டார், ஏனோ உங்க மேல ரொம்ப கடுப்பா இருக்காரு, ஏன் கடுப்பா இருக்காரு தெரியல, அப்படி நீங்க பாருங்க அப்படின்ட்டார். உடனே அமித்ஷா வந்து போன் போட்டு தங்கர்கிட்ட பேசியிருக்காரு. நாங்க என்ன செஞ்சோம், என் மேல ஏன் கடுப்பா இருக்கீங்க, நாங்க என்ன உங்களுக்கு எதிர்த்து நான் ஒண்ணுமே பண்ணல, என்ன ஏன் உங்களை அவையிலையோ இதுலயோ ஒண்ணுமே நடக்காத போது ஏங்க? உடனே அவர் இல்ல இல்ல அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு அதை மறுத்துட்டார். ஆனா இவங்களுக்கு அரசு தரப்புல என்ன ஆச்சு, இவர் ஏன் இவ்வளவு கசப்பு இப்ப ஆரம்பிச்சிருக்காருன்னு ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு ஒண்ணும் சொல்லல. அதுக்கப்புறம் தொடர்ந்து எதிர்கட்சிகள் தலைவர் பாக்குறாரு, கர்கேவை பாக்குறாரு. இந்த அவை கூடுவதற்கு முன்தினமே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க இந்த தடவை இப்ப நான் ஒன்றும் உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்க போறேன், உங்களுக்கு என்ன கருத்து வைக்கணுமோ வைங்க, நான் ஒன்றும் நடுவில் தடுக்கல, அப்படி இப்படி திருப்பி திருப்பி கிளாரிபிகேஷன் பண்ணிட்டு இருக்காரு. போற திங்கக்கிழமை அவையோட மழைக்கால தொடர் ஆரம்பிக்குது. அதுல பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்ற தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அங்க போய் இறங்கினோடனே ஒரு மீடியாவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அது எந்த தொடரா இருந்தாலும் ஒரு ருட்டீனா இருந்தது. அதாவது இந்த தொடர் நல்லா போகணும், நல்ல விவாதம் நடக்கணும், நல்ல கருத்துக்கள் வரணும், அரசுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் அங்க நல்ல ஒரு டிபேட் மாதிரி இருக்கணும், அப்படி எல்லாம் எப்போதும் சொல்வாரு. ஆனா அப்புறம் நடக்கும் வேற விஷயம், ஒரே கலாட்டா இது அது அவை நடக்காம ஒத்து வைப்பிலே போகும். ஆனா
இல்ல, மோடி அவர்கள் அவைக்கு வராததும் நடக்கும்.
ஆனா இது ஒரு ருட்டீன் சொல்வாரு. இந்த தரம் பாருங்க என்ன ஆச்சுன்னா, யூஸ்வலி நாலஞ்சு நிமிஷம் பேசி முடிக்கிற பிரதமர் என்ன பண்ணாரு, பதினெட்டு நிமிஷம் பேசிட்டார். பேசும்போது பிரதமர் என்ன சொன்னார்னா, இந்த அவை இந்த தரம் பாருங்க, இது கூடுவது ஒரு பெரிய விசேஷமா இருக்குது. காரணம் என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இது கூடுவது ஒன்று. இரண்டாவது, பெஹல்காம் சம்பவத்துக்கு பிறகு அரசு தரப்பிலிருந்து இருந்த முடிவு, அப்புறம் ராணுவ வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இவங்க ஜாயிண்ட் ஆபரேஷன்ஸ் பண்ணி பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதங்களோட இது பேஸ் மேல நிறைய டேமேஜ் பண்ணி, அதை தவிர்த்து இதுல பாகிஸ்தான் ராணுவம் நம்ம மீது தாக்கிறதுக்கு பதிலடி பயங்கரமா நடந்து ஒரு பெரிய சாதனை புரிஞ்சுட்டாங்க. நமக்கு என்ன பிளான் இருந்ததோ அதுல நூறு சதவீதமும் we have achieved success, whatever நம்ம அப்ஜெக்டிவ்ஸ் முடிச்சிட்டோம். ஆகையால் இந்த பாராளுமன்ற தொடர்ல இங்கேருந்து ஒரு மெசேஜ் போகணும் that India எவ்வளவு அழகாக ஆபரேஷன் சிந்தூர் நடத்தியிருக்கு, அந்த ஆபரேஷன் சிந்தூரை உலகம் முழுவதும் பாராட்டு வந்திருக்கு, எவ்வளவு ரெஸ்ட்ரெயின்டா எது தேவையோ அதை ஒண்டி நம்ம செஞ்சிருக்கோம், போருக்காக இல்ல, போர் செய்யணும் நம்ம செய்யல, என்ன பண்ணணுமோ அதுக்காக நம்ம பண்ணிருக்கணும் அப்படின்னு இந்த கருத்தை அவர் அங்க வைக்கிறாரு. பதினோரு மணிக்கு பிறகு மேலவையில ராஜ்யசபால கர்கே அவை கூடினோன்னு எழுந்து நிற்கிறாரு. எழுந்து நின்றுட்டு என்ன சொல்றாரு, நான் ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கேன், இந்த ஆபரேஷன் சிந்தூர் மேல பேகான் மேல பேசணும் சொல்லிட்டு என்ன பேசணுமோ அந்த விவாதம் ஆரம்பிக்கும் போது அதை பேச ஆரம்பிச்சுட்டார். நம்ம தங்கர் அவரை தடுக்கல. இல்லாட்டி என்ன ஆகும்னா, இந்த மாதிரி இப்போ ஒரு நோட்டீஸ் நான் கொடுத்திருக்கேன்னா எழுந்து கேட்பாங்க, எதிர்கட்சி தலைவரும் கேட்பாங்க, இல்ல உறுப்பினர் நான் நோட்டீஸ் கொடுத்தேன் அதுக்கு என்ன ஆச்சு, எப்போ விவா முதல் நாள், அந்த தொடரோட முதல் நாள்னா ராஜ்யசபாவோட பார்லிமெண்ட் பிராக்டிஸ் என்ன பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் அட்வைசரி கமிட்டி இருக்கு. அதாவது என்னென்ன டிபேட் என்னைக்கு எடுக்கணும், என்னென்ன மேட்டர் வரணும், என்னைக்கு சட்ட மசோதா வரணும், மற்ற மசோதாக்கள் எப்போ வரணும்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது எதிர்கட்சி உறுப்பினர் இருப்பாங்க, ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து அமைச்சர்கள் இருப்பாங்க. அதுக்குள்ள முடிவு எடுத்து அதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்ப நார்மலி என்ன சொல்வாரு நம்ம சேர்மன், என்ன அதாவது தங்கர் சொல்ல, நீங்க பாருங்க இப்ப அட்வைசரி கமிட்டி வருது, இன்னைக்கு இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம மீட் பண்றோம் மூணு மணிக்கு, அதுல முடிவு எடுத்து will start the debate, என்னைக்கு அலாட் ஆகுது. ஆனா இந்த தடவை என்னன்னா அவர் அலோவ் பண்ணிட்டார். இது அலோவ் பண்ணதை பிரதமர் பார்த்தாரு. இப்பதான் நான் சொல்லிட்டு வரேன், நம்ம வந்து ஒரு குரல்ல பேசணும்னு. இங்க என்னடானா கருகே எதை வேணுமோ எல்லாம் சொல்லிட்டார். அதாவது என்ன, ட்ரம்ப் இப்படி இருபத்தி நாலு தடவை ட்ரம்ப் சொல்லிட்டார் தான் தான் பண்ணான்னு. இது நடக்கிறது என்ன, பஹல்காம்ல நீங்க யாரை பிடிச்சீங்க, எந்த தீவிரவாதிகளை பண்ணாங்களோ அவங்கள பிடிக்கவே இல்லை, அவங்க இன்னும் சுத்திட்டு இருக்காங்க, அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணா பேசிட்டார்.
இல்ல, இது கண்ணா பின்னான்னு எப்படி சொல்லுவீங்க சார்? அவர் கேட்க வேண்டிய கேள்விகள் பொதுவா மக்கள் மனதுல உள்ள கேள்விகள் தான் அன்னைக்கு விவாதத்துக்கு வந்திருக்கு. அப்போ அவர் பேசியிருக்கிறாரு, அதற்கான தெளிவை வந்து ஆளும் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க வேண்டியது கடமை. இதுல வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு தன்கர் அவர்கள். அப்ப பாஜகவுக்கு எதிரா இருக்கு அப்படிங்கிற ஒரே பாயிண்ட் தானா தன்கருடைய அந்த ராஜினாமா?
இந்த மாதிரி ஒரு வார் ஆபரேஷனுக்கு அப்புறம் ஒரு விவாதம் எப்படி ஆரம்பிக்கும் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி விவாதங்கள் எப்படி ஆரம்பிக்கும்னா, அரசு தரப்பிலிருந்து நம்ம பாதுகாப்பு அமைச்சர் தரப்பிலிருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு விவாதம் ஆரம்பிக்கும். அந்த விவாதம் போது இதெல்லாம் எழுப்பியிருக்கலாம். அது இல்லாம ஸ்ட்ரெயிட்டாவே பார்லிமெண்ட் ஆரம்பிச்ச உடனேயே காங்கிரஸ் இத்தனை நாள் வெளியில சொல்லிட்டு இருக்கிற கருத்துக்களை விவாதம் இல்லாம விவாதம் வேண்டும் என்று ஒரு நோட்டீஸ் கொடுத்த ஒரு பாவனையில இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதை அனுபவிச்சாரு. அப்பதான் ஜே பி நட்டா எழுந்து நின்று, ஏன்னா நம்ம இன்னும் அதை பத்தி பேசுறோம், ஆபரேஷன் சிந்தூர்ல எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கலாமா, அந்த கேள்விகள் நியாயமா, அதை பத்தி நம்ம பேசல. நம்ம இப்ப பேசுவது என்ன என்றால், எந்த மாதிரி மேட்டர் போச்சு, எந்த மேட்டர்ல தங்கர் தன்னை எந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு அதை அலோவ் பண்ணாரு. அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணாரு ஜே பி நட்டா. ஏன்னா அவர் பிஜேபியோட அவை தலைவர், மினிஸ்டர். அவர் சொன்னாரு, என்னங்க இது நடக்குது, எங்க நாங்களே இதை பத்தி சர்ச்சை வேணும்னு நாங்களே நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், இன்னும் இது மேல முடிவெடுக்கப்படலை, இதுக்கு நேரம் ஒதுக்கப்படலை, அதுக்கு முன்பாக இவ்வளவு எதிர்கட்சி தலைவர் பேசிட்டே போறாரு, இதெல்லாம் விவாதம் ஆரம்பிக்கலையே, ஒன்னும் விவாதத்துக்கு கூட வராத மேட்டர்ல இவ்வளவு பேசுறாரு. அடி இது சென்சிட்டிவ் மேட்டரு. நீங்க ஒரு அமெரிக்காவோட ஜனாதிபதி இங்க பத்தி பேசுறீங்க, பல நம்ம டிஃபென்ஸ் போர்சஸோட ஆபரேஷனை பத்தி பேசுறீங்க. இதுவரையில் எந்த கார்கில் போரா இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பங்களாதேஷோட இது இருக்கட்டும், எந்த பல போர்களை இந்த மாதிரி பேச மாட்டாங்க.
எப்போது இந்திரா காந்தி டயத்துலயும் சரி, எந்த டயத்துலயும் இதை பத்தி இப்படி பேசினது இல்லை. இது அலோவ் பண்ண பிறகு அது அவருக்கு சொல்லப்பட்டது, என்னங்க நீங்க இதை எப்படி அலோவ் பண்ணீங்க? இது ஒண்ணு. இரண்டாவது என்ன இவர் பண்ணாருன்னா, ஆல்ரெடி ஜஸ்டிஸ் வர்மா மேட்டர்ல ஜஸ்டிஸ் வர்மா மேட்டர்ல அரசு தரப்புல இருந்து முடிவெடுத்துட்டாங்க, ஜாயிண்டா ஆளும் கட்சி எதிர்கட்சி ஜாயிண்டா ஒரு மோஷனை கொண்டு வரணும். அந்த கணக்குல தான் பாத்தீங்கன்னா லோக்சபால நூத்தி நாற்பத்தஞ்சுக்கு மேலாக ஆளுங்கட்சி உறுப்பினர்களும் எதிர்கட்சி உறுப்பினர்களும் ஒரு மோஷன் லெட்டரை தயார் பண்ணி கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த நேரத்துல என்ன நடக்கிறதுனா, ஒரு நாள் முன்பாகவே தன்கர் சொல்லியோ சொல்லாமையோ தெரியல, காங்கிரஸ் கட்சி தரப்புல ஒரு முடிவு எடுக்கப்படுறது. ராஜ்யசபால அது லோக்சபால ஜாயிண்டா பண்றாங்க, ஆனா இந்த இடத்துல நம்ம கிரெடிட் வாங்கிக்கணும், இது நம்மளோட மசோதா தான் வருது, இதுல நம்ம மோஷன் சொல்லி கிடு கிடு கிடுன்னு கையெழுத்து வாங்கிடுறாங்க. தன்கர் அந்த கையெழுத்து வந்த பிறகு நார்மலி பாருங்க, இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மேட்டர்ல அரசோட இது இருக்கும், அரசு இல்லாம எதிர்கட்சிகள் அப்படி டக்குன்னு வராது. அப்படி வந்தா கூட அவர் கவர்மெண்ட்டுக்கு சொல்வார், இந்த மாதிரி வந்திருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, லோக்சபால ஒரு இது நடந்துட்டு இருக்கு. இவருக்கு என்ன ஆர்வம் அந்த மேட்டர்ல? ஏன்னா இவர் தொடர்ந்து வந்து ஜுடிஷியரி அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. நான் ஆல்ரெடி சொன்னது போல ஒரு விஷயம் என்ன ஆயிருக்குன்னா, இவர் இந்த மாதிரி அந்த ஜட்ஜஸ் பில் வந்து பாருங்க, அதாவது இவர் என்ன பண்ணாரு, இந்த வர்மா சம்பவத்துக்கு முன்பே என்ன பண்றாரு, அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு. சுப்ரீம் கோர்ட் எப்படி அவங்களே முடிவு எடுக்கலாங்க, ஜட்ஜஸ் அவங்களே எப்படி தேர்ந்தெடுக்கலாங்க, அவங்க ஏதோ அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. இந்த மேட்டர் வந்து அந்த National Judicial Accountability Bill pass ஆச்சு. அது சட்டமான பிறகு சுப்ரீம் கோர்ட் அதை அவங்களே எடுத்துட்டு அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அவங்க சொன்னாங்க, இல்லை இந்த மேட்டரை சுப்ரீம் கோர்ட் தான் முடிவு பண்ணும், அதுதான் இப்ப சட்டம். அதுக்கு பிறகு இவர் தொடர்ந்து அதை அட்டாக் பண்ணிட்டே இருந்தாரு. அப்ப அட்டாக் பண்ண போது ரெண்டு முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அப்புறம் சஞ்சீவ் கன்னா சீஃப் ஜஸ்டிஸா இருந்த பொழுது பிரதமர்கிட்ட ஒரு மெசேஜ் சொன்னார், இங்க பாருங்க, இது எங்களோட ஜட்ஜ்மெண்ட், இதுதான் இப்ப சட்டம், இதை எந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி இதை இது பண்ண முடியாது, விமர்சிக்க முடியாது. அப்படி பண்ணாங்கன்னா நாங்க அதை இது பண்ண மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அப்புறம், ஏன்னா எங்க தீர்ப்புக்கு நீங்க எதிர்த்து பேசிட்டே இருக்காரு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, இது நல்லது இல்லை. ஏன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி இப்படி பண்ணாங்கன்னா இப்ப நாங்க எதாவது பண்ண முடியும்? இதை கேட்ட உடனே பிரதமர் கொஞ்சம் வேதனைப்பட்டார், எதுக்கு வைஸ் பிரசிடென்ட் இது அனாவசியம்? ஏன்னா சி சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா தரப்பிலேருந்து கேள்விப்பட்ட என்ன, அவர் கேட்டது என்னன்னா, இது பின்னாடி அரசு இருக்கா, இது அரசு வந்து வைஸ் பிரசிடென்ட்டை வச்சு பேச வச்சிருக்காங்களா? அப்ப பிரதமர் தரப்புல இருந்து என்ன, இந்த மாதிரி எங்களுக்கு எதுக்கு, இப்ப சட்டம் இருக்குது, இப்ப நீங்க கொடுத்த தீர்ப்பு தான் சட்டமா போயிட்டு இருக்கு. நீங்க செலக்ட் பண்ணி கொலேஜியம் மீட் பண்றது, பேரை கொடுக்குறீங்க, நாங்க ஜட்ஜ் அப்பாயிண்ட் பண்றோம். எங்களுக்கு வேற கருத்து இருக்கலாம், இப்போது இதுதானே சட்டம், நாங்க ஒண்ணும் மறுக்கலையே. அவர் கொஞ்சம் இதை பற்றி இந்த மெசேஜ் கொடுக்கப்பட்டது, அதுவும் தன்கருக்கு பிடிக்கல. நான் ஏன் இப்படி சொல்லக்கூடாது, நான் ஏன் பண்ணக்கூடாது. இந்த கசப்பு அதிகமான பிறகு இந்த பர்டிகுலர் வர்மா விஷயம் வந்த பிறகு பாத்தீங்க, அது பார்த்த பிறகு கவர்மெண்ட் தரப்புல சொல்லப்பட்டது, நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்க அப்போஸ் பண்ணுவோம். இது
இல்ல ஒரு நிமிஷம், இந்த இடத்துல இந்த இடத்துல சார், இப்ப நீதிபதி யஷ்வந்த் வர்மாவோட அந்த பதவி நீக்க தீர்மானத்துல தன்கரோட ரோல் என்னவாக இருந்தது? அதுவும் கசப்பை ஏற்படுத்தியிருக்கு மோடி அவர்களுக்குன்னா என்ன ரோல், அவர் என்ன பண்ணார் அந்த இடத்துல?
ரோல் என்னன்னா, எதிர்கட்சிகள்கிட்ட நீங்க முதல்ல உங்க மோஷனை கொண்டு வாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து எல்லா எம்பிகளோட கையெழுத்து வாங்கிக்கிறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி வாங்கிட்டு கீழவையில மக்களவையில அதை கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்திருக்காங்க. அங்க டேக்கப் ஆயிடுத்துன்னு இவருக்கு தெரியும். இவர் இவங்களை சீக்கிரமா இல்ல இல்ல இங்க ஒண்ணு கொண்டு வாங்க, இதை நான் பாக்குறேன்னு. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல அரசோட மோதுற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. அது சேரோட வேலை இல்லைல்ல, சேர்மனோ இப்ப வந்து இப்ப நம்ம தமிழ்நாடு சட்டசபை எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு சட்ட இது சொன்னாதான் நம்ம தமிழ் இவங்களுக்கு புரியும், நம்ம நேயர்களுக்கு. தமிழ்நாடு சட்டசபையில இந்த மாதிரி ஒரு மேட்டர்ல நீங்க நம்ம தமிழ்நாடு ஸ்பீக்கர் அப்பாவு வந்து டிஎம்கே ஆளுங்கட்சி உறுப்பினர்களையோ அரசை கேட்காம எதிர்கட்சிகள் அதிமுக நீங்க கொண்டு வாங்க ஒரு மசோதா நான் பாத்துக்கிறேன்னா என்ன மெசேஜ் போகும்? அதை டிஎம்கே ஆளுங்கட்சியை ஏத்துப்பாங்களா? இது இது சிம்பிளா சொல்றேன், ரொம்ப சரளமா சொல்றேன். அப்ப நீங்க எதிர்கட்சிகளை வச்சுட்டு கவர்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு ஆளுங்க, அதாவது அரசுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக்கணும்னு பாக்குறீங்க. இது சாதாரண பிரச்சனை, இதுக்கு இது ஒன்றும் பெரிய இது இல்லை, ப்ரொசீஜரல் இஷ்யூ, பட் ஒரு இரிட்டேஷன். அப்ப இந்த மாதிரி இறங்கினானா கவர்மெண்ட் எவ்வளவு டாலரேட் பண்ணும்?
ஓகே, சரி.
சரி, அவரே அதாவது என்ன சொல்ல புரிஞ்சுக்கணும்னா, இவரே ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணி அந்த சூழ்நிலைக்கு பிறகு அரசோட ரியாக்ஷன் வந்த பிறகு ஒரு சுச்சுவேஷன் வந்துடுத்து அவர் புரிஞ்சுட்டாரு.
இப்போ
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்க உங்களை அப்போஸ் பண்ணோம்னு சொன்னோன்னே புரிஞ்சுட்டாரு, இனிமே நம்ம அங்க இருக்கிறது இது இல்லைன்னு அவரே உணர்ச்சி வசப்பட்டு சரி உடனே என்ன பண்ணாரு, கிடுகிடு லெட்டர் டைப் பண்ணாரு. குடியரசுத் தலைவர் முர்மு கிட்ட கூட டைம் வாங்கல, வண்டி எடுத்து நேரம் போய் இறங்கிட்டார் ராஷ்டிரபதி பவன்ல, கொடுத்து லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டார்.
திங்கட்கிழமை காலையில மாநிலங்களவையுடைய அலுவல் ஆய்வு கூட்டத்தை நடத்தி இருக்கிறார் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள். அந்த கூட்டத்துல கிரண் ரிஜிஜுவா இருக்கட்டும், ஜே பி நட்டாவாக இருக்கட்டும், அனைத்து உறுப்பினர்களுமே கலந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா மீண்டும் மாலை நான்கு முப்பதுக்கு அலுவல் ஆய்வு கூட்டத்தை அவர் கூட்டிய போது மத்திய மந்திரிகள் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆக மதியம் ஒரு மணியிலிருந்து இந்த நான்கு முப்பதுக்குள்ள பாஜகவுக்கும் குறிப்பாக மோடி அவர்களுக்கும் கூட நம்ம சொல்லலாம், தன்கர் அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த விவாதம் என்னவாக இருக்கிறது? அதற்கு பிறகுதான் இந்த ராஜினாமா முடிவு.
அது மூன்று மணிக்கு மேலவையில தங்கர் சொல்றாரு, எனக்கு எதிர்கட்சிகள் ஒரு அந்த மசோதா கொடுத்துட்டாங்க, மோஷன் கொண்டு வந்துட்டாங்க வர்மாக்கு எதிர்த்துன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதை பண்ண உடனே ஒரு கிரைசிஸ் ஆரம்பிச்சிருச்சு கவர்மெண்ட்ல. சார் ராஜ்நாத்தோட சேம்பர்ல அமித்ஷா இருக்காங்க, எல்லாரும் சரி நம்ம எம்பிஸ் எல்லாம் கூப்பிட்டு நம்மள கிடுக்கிட்டு கழுத்து போடுவோம்னு அங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுல ரிஜிஜுவும், ஏன்னா அவர் பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டர், நட்டா வந்து அவைத் தலைவர், அவங்க அதுல பிஸி ஆயிட்டாங்க. ஆனா மீட்டிங்கை புறக்கணிச்சது இல்ல, அவங்க பிஸி ஆயிட்டு அவங்க ரெண்டு பேரும் அனுப்பிச்சிருக்காங்க. யாரு? நம்ம எல் முருகன் போனாரு. அதை தவிர்த்து சட்ட லா மினிஸ்டர் போயிருக்காரு அர்ஜுன் மேகவால். ரெண்டு தலித் அமைச்சர்கள் போயிருக்காங்க, அர்ஜுன் மேகவாலும் தலித்து, நம்ம முருகனும் தலித்து.
நீங்க இதுக்குள்ள ஏன் தலித்த நுழைக்கிறீங்க?
இல்ல உழைக்கல,
ரெண்டு பேரும் அமைச்சர்கள் போனாங்க, தலித் அமைச்சர்கள் ஏன் சேர்த்து சொல்றீங்க?
அல்ல இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் தலித்த உழைக்கல, it so happened, இது ஒரு கோயின்சிடென்ஸ். அதாவது அரசு முறுக்க புறக்கணிக்கல, ரெண்டு அமைச்சர்கள் இருந்தார்கள். அதுல ஒத்து சட்ட அமைச்சர் அர்ஜுன் மேகவால், இன்னொரு ஒண்ணு நம்ம எல் முருகன். ஆனா அதுல ரெண்டு பேருமே தலித் தலைவர்கள். அது ஒரு கோயின்சிடென்ஸ். அவங்க தலித் தலைவர்கள் அங்க போல, பட் கோயின்சிடென்ஸ்.
ஆஹ் நிறைவாக இந்த விவகாரத்துல பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் மௌனம் காக்கிறார்கள் அப்படிங்கிற விவகாரம்.
எந்த மேட்டர்ல மௌனம் காக்குறாங்க?
இதுல தன்கர் அவர்கள் ஏன் திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிறத ஒரு விளக்கம் அளிக்கணும்னு இன்னைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க. பிரதமர் அவர்கள் கூட ட்வீட் போட்டதுல அவர் உடல் நலம் பூரண உடல் நலத்துடன் இருக்க வேண்டும்னு போட்டாரே தவிர இந்த திடீர் ராஜினாமா எதுக்கு, இது அப்படிதான் நம்ம சொல்லி ஆகணும். இப்ப இதற்கான விளக்கம் அவங்க கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு குறையாக இருக்கிறது.
ராஜினாமா செய்தவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்டார், சரியா? பிரதமர் தரப்பிலிருந்து எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லியாச்சு. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு பதவியிலிருந்து ஒருத்தர் போறாரு, தன் உடம்பு உடல்நல காரணம் காமிச்சிட்டு வெளில போறாரு. அவரை பப்ளிக்கா எதுக்கு பிஜேபி கான்ட்ரடிக்ட் பண்ணணும், எதுக்கு அரசு கான்ட்ரடிக்ட் பண்ணணும்? அது பண்ணா நல்லா இருக்காது. ஆஸ் if கவர்மெண்ட்டுக்கும் தங்கருக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்க மாதிரி அதை அரசு தரப்புல காமிக்க விரும்பல.
சரி, அப்ப பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், அடுத்த கட்டமாக என்ன நகர்வு இருக்க போகிறது என்பதை. நன்றி, நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Yasco shirts and dhotis.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.